Eighth standard science பார்க்கறது எலக்ட்ரிசிட்டி லெசன்ல flow of charges அப்படிங்கிற டாபிக் பார்க்க போறோம். And then golden leaf electroscope அப்படிங்கிற தங்க இலை மின்காட்டி அப்படிங்கிற அந்த சாதனத்தை பத்தி நம்ம தெரிஞ்சுக்க போறோம். ஓகே, ஸோ பிஃபோர் that இன்னைக்கு உங்களுக்கு என்ன ஸ்பெஷல் டேன்னு தெரியும் இல்லையா? World science day, November ten, November மாதம் பத்தாம் தேதி என்ன டே நமக்கு? வேர்ல்ட் சயின்ஸ் டே அப்படின்னு செலிப்ரேட் பண்றோம். ஸோ சின்ன சின்ன ஒரு ஜென்ரல் கொஸ்டின்ஸ், சயின்ஸ் கொஸ்டின்ஸ் நான் உங்களுக்கு கேட்குறேன். உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சதுன்னு சொன்னா you please answer me. இந்த கொஸ்டினுக்கு உண்டான ஆன்சர் தெரியும் அப்படின்னா நீங்க டைப் பண்ணுங்க அல்லது கை ரைஸ் பண்ணி நீங்க சொல்லலாம். ஓகே, ரொம்ப சிம்பிளான கொஸ்டின் தான் கேட்க போறேன். ஜென்ரலா பொதுவாக நம்மளை சுத்தி நடக்கக்கூடிய விஷயங்கள்ல இருக்கிறது தான். போட்டோசிந்தசிஸ் ப்ராசஸ் நடக்குது இல்லையா? பிளான்ஸ் நமக்கு ஒளிச்சேர்க்கை அப்படின்னு நடக்குது செய்யறது இல்லையா? அந்த செயல்பாட்டின் பொழுது அது எந்த வாயுவை நமக்கு அப்சர்வ் பண்ணுது? உட்கிரகிக்கக்கூடிய வாயுவினுடைய பெயர் என்ன? தாவரங்கள் ஒளிச்சேர்க்கை செயல் நடைபெறும் பொழுது அது எடுத்துக்கொள்ளக்கூடிய வாயுவினுடைய பெயர் என்ன தெரியுமாப்பா? ரொம்ப சிம்பிளேப்பா. Yes, carbon dioxide. Carbon dioxide அப்படிங்கிற வாயுவை எடுத்துக்கும். கார்பன் டை ஆக்சைடு தான் அப்சர்வ் பண்ணும். நமக்கு கொடுக்கக்கூடியது ஆக்சிஜன். நம்முடைய உயிர் வாயு தான் ஆக்சிஜன் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? ஓகே, ஒரு லிக்விட திரவத்தை நம்ம கொதிக்க விடும் பொழுது அதனுடைய கொதிநிலை பாயிலிங் பாயிண்ட் எப்போ இன்க்ரீஸ் ஆகும்? ஒரு திரவத்தை நம்ம கொதிக்க விடும் பொழுது எப்பொழுது அதனுடைய பாயிலிங் பாயிண்ட் இன்க்ரீஸ் ஆகும்? எதை நம்ம இன்க்ரீஸ் பண்ணும்போது அது அதிகரிக்கும்? பிரஷர், அழுத்தம் அதிகரிக்கும் பொழுது அதனுடைய கொதிநிலை அப்படிங்கிறதும் நமக்கு அதிகரிக்கும். சரிங்களா? அடுத்தது நம்ம ஒவ்வொரு பொருளை அளவிடுவதற்கும் ஒரு ஒரு அலகு அப்படிங்கிறத பயன்படுத்துறோம். இன்னைக்கு பாக்குற இந்த பாடத்துல இருந்தே கேக்குறேன், எலக்ட்ரிசிட்டி மின்சாரத்தை அளவிட பயன்படுத்தக்கூடிய எஸ்ஐ யூனிட் என்னது? மின்சாரத்தை நம்ம அளவிட பயன்படுத்துவதற்கு நாம் பயன்படுத்தக்கூடிய அள அளவு எது தெரியுமா? எந்த அலகை நம்ம பயன்படுத்துறோம்? S I unit of electricity ampere.
ஆம்பியர் அப்படிங்கிற அந்த யூனிட் தான் நம்ம எலக்ட்ரிசிட்டியை மெஷர் பண்றதுக்கு எஸ்ஐ யூனிட்ல நாம் பயன்படுத்தக்கூடியது. ஓகே, நம்மளுடைய உடல்ல ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய பகுதி எது? நிறைய விஷயம் நம்ம உடம்புல இருக்கு, நிறைய ஆர்கன்ஸ் இருக்கு. ஆனா அதிகமாக இருக்கக்கூடிய பகுதி எது? நம்ம உடம்புல நம்மள விஷுவலா நம்ம பார்க்கும் பொழுதே நமக்கு வந்துட்டு தெரியும் எந்த பகுதி நம்ம உடம்புல அதிகமா இருக்கு அப்படிங்கிறது. கண்ணா, காதா, மூக்கா, கைப்பகுதியா, கால் பகுதியா, எல்லா உறுப்புகளையும் நமக்கு கவர் பண்ணி இருக்கக்கூடிய ஸ்கின் பார்ட். சோ தோல் பகுதி அப்படிங்கிறது தான் நம்ம உடம்புல அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு பகுதி. சரியா? அண்ட் நெக்ஸ்ட், அட்மாஸ்பியர்ல அதிகமாக இருக்கக்கூடிய கேஸ் அது. அட்மாஸ்பியர்ல நமக்கு வளிமண்டலத்துல அதிகமாக இருக்கக்கூடிய வாயு நம்ம படிச்சிருக்கோம். அடிப்படையா சின்ன கிளாஸ்ல இருந்தே படிச்சுட்டு வரோம். எந்த வாயு நமக்கு அடிப்படையாக அதிகமாக இருப்பது? நைட்ரஜன். சோ நைட்ரஜன் அப்படிங்கிற வாயு தான் நமக்கு அட்மாஸ்பியர்ல அதிகமாக இருக்கக்கூடிய வாயு. சோ ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இதுல உங்களுக்கு எத்தனை பேருக்கு ஆன்சர் தெரிஞ்சு இதுல நீங்க ஆன்சர் பண்ணீங்கன்னு தெரியல. பண்ணின எல்லாருக்குமே வாழ்த்துக்கள். இல்ல அப்படின்னாலுமே இந்த கொஸ்டின் நீங்க இப்ப லேர்ன் பண்ணிட்டு இருக்கீங்க. சோ ஜென்ரலா நம்ம இதை என்ன பண்ணக்கூடாது, மறக்க கூடாது. ஓகே, சோ இது எல்லாமே நமக்கு பொதுவான கேள்விகள், நாம் அன்றாட வாழ்க்கையில் நமக்கு தெரிய வேண்டிய ஒரு சில வினாக்கள். அதனாலதான் நான் உங்களுக்கு இன்னைக்கு அறிவியல், உலக அறிவியல் தினத்துல நம்ம இதை தெரிஞ்சுக்கிட்டோம். ஓகே, நெக்ஸ்ட் நம்ம பாக்குற இப்ப கான்செப்ட் வந்து flow of charges. Flow of charges அப்படின்னு சொன்னா எதனுடைய ஓட்டம் அப்படின்னா மின் துகள்களின் ஓட்டம். மின் துகள்களினுடைய ஓட்டம் அப்படிங்கிறதுனா என்ன? சோ இப்போ ஓட்டம் அப்படின்னாலே ஓரிடம் விட்டு ஓரிடம் நகர்தல் அப்படின்னு தான் நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா? சோ இது எப்படி நகருதுன்னு கேட்டா அதிக அளவு எலக்ட்ரான்ஸ் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதி, அதாவது எதிர்மின்னூட்டம் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதியிலிருந்து. எதிர்மின்னூட்டம் அப்படின்னு சொன்னா என்ன சார்ஜ்? நெகட்டிவ் சார்ஜ் தான் எலக்ட்ரான்களுக்கு இருக்கும். அப்ப அதிக எண்ணிக்கையிலான எலக்ட்ரான் இருக்கக்கூடிய பகுதியிலிருந்து நம்ம ரெண்டு மெட்டல் பால் எடுத்துட்டு இருக்கோம், உலோக பந்து. இதில் எவ்வாறு எலக்ட்ரான்கள் நகர்கின்றன, இந்த எலக்ட்ரான்களின் ஓட்டம், இந்த ஃப்ளோ ஆஃப் சார்ஜஸ், மின் துகள்களின் ஓட்டம் எவ்வாறு நிகழ்கிறது அப்படிங்கிறது தான் இந்த கான்செப்ட். எதிர்மின்னோட்டம் கொண்ட உலோகம் ஒன்றும் அதிக அளவு நேர்மின்னோட்டம் கொண்ட ஒரு உலோகம், ரெண்டுமே நம்ம எடுத்துக்கலாம். ஒண்ணு பாசிட்டிவ் அதிகமா இருக்கும், இன்னொன்னுல நெகட்டிவ் அதிகமாக இருக்கும். சரிங்களா? இந்த மாதிரி ரெண்டு மெட்டல் பால், ரெண்டு உலோகத்தை நம்ம எடுத்து என்ன பண்ணிருக்கோம், ஒரு உலோக கம்பியினால ஒரு மெட்டல் ஒயரால நம்ம கனெக்ட் பண்ணியிருக்கோம். சோ இந்த மாதிரி கனெக்ட் பண்ணும் பொழுது இப்போ ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்திற்கு என்ன நகரும், நமக்கு ரெண்டுக்குமே கனெக்ஷன் கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னா அதிக அளவு. இப்போ மேட்ல இருந்து கீழே பள்ளம் அப்படின்னு சொன்னா தண்ணி ஆட்டோமேட்டிக்கா மேல இருந்து கீழே என்ன ஆகும், நகரும். ஏன்னா மேட்டு பகுதியில இருந்து தாழ்வான பகுதிக்கு நகரக்கூடியது அதனுடைய நேச்சர். அது போலதான் இப்போ இந்த ரெண்டு மெட்டல் பால்ல நம்ம என்ன எங்க பாக்குறோம் அப்படின்னு சொன்னா அதிகமாக எலக்ட்ரான்கள் இருக்கக்கூடிய நேர்மின்னோட்டம் பெற்ற அந்த கோளத்தை நோக்கி என்ன பண்ணும், எதிர்மின்னோட்டத்திலிருந்து நேர்மின்னோட்டம் பெற்ற கோளத்திற்கு நகரும். இதுதான் இதனுடைய நேச்சர். ஓகே, சோ மைனஸ்ல இருந்து எங்க போகுது நமக்கு, பிளஸ். எதிர்மின்னோட்டம் பெற்ற கோளம் இதுதான் அப்படின்னு சொன்னா நேர்மின்னோட்டம் பெற்ற கோளத்திற்கு அந்த உலோக பால், மெட்டல் பால்க்கு நமக்கு என்ன ஆகும், அதிகமாக எலக்ட்ரான்கள் நகர்ந்து கொண்டிருக்கும். எதுவரை நகரும் அப்படின்னு கேட்டா இரண்டும் சமமான எலக்ட்ரான்கள் வரும் வரை, ஈக்குவலான எலக்ட்ரான்ஸ் வரும் வரை இதனுடைய நகர்வு, அந்த ஃப்ளோ ஆஃப் சார்ஜஸ்ங்கிற ப்ராசஸ் நடந்துகிட்டே இருக்கும். அப்ப இதுல இந்த பொட்டன்ஷியல் அப்படின்னு பார்த்தா நமக்கு பொட்டன்ஷியல் அப்படின்னு சொன்னா என்ன சொல்லுவோம், மின் அழுத்தம் அப்படின்னு சொல்றோம். அதுதான் இங்கிலீஷ்ல பொட்டன்ஷியல் அப்படிங்கிறோம். சோ ஹையர் பொட்டன்ஷியல்ல இருந்து லோயர் பொட்டன்ஷியலுக்கு நகரும். சோ அது என்ன கரண்ட்னா கன்வென்ஷனல் கரண்ட் அப்படின்னு சொல்லுவோம். அடுத்து நம்ம பார்க்க போறது ரெண்டு வகையான மின்னூட்டம் பார்ப்போம். இதுல அந்த மின்னோட்டத்துலதான் இப்ப இப்போ மின்னோட்டம் எலக்ட்ரான்களின் ஓட்டம் அப்படின்னா என்ன அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டா என்ன நம்ம எழுதணும் அப்படின்னா, எலக்ட்ரான் குறைந்த மின்னழுத்த பகுதியிலிருந்து அதிக மின்னழுத்த பகுதியை நோக்கி நகரக்கூடிய ஒரு ஓட்டமே நம்ம எலக்ட்ரான்களின் ஓட்டம். குறைந்த மின்னழுத்தத்திலிருந்து அதிகமான மின்னழுத்தத்தை நோக்கி யார் நகர்றாங்க, எலக்ட்ரான்கள். சோ இந்த எலக்ட்ரான்களின் நகர்வை தான் நம்ம என்ன சொல்லியிருக்கோம், எலக்ட்ரான்களின் ஓட்டம். மின்னோட்டம்ங்கிறது நமக்கு ரெண்டு கோளங்களுக்கு நடுவுல இந்த மின்னோட்டத்துக்கு உண்டான வேறுபாடை தான் நம்ம என்ன சொல்லியிருக்கோம், மின் அழுத்தம், வோல்டேஜ் அப்படின்னு இங்கிலீஷ்ல சொல்றோம் இல்லையா? சோ மின் அழுத்தம் அப்படிங்கிற டேர்ம், அது ரெண்டுக்கு உண்டான வேறுபாடு பொட்டன்ஷியல் டிஃபரன்ஸ் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். சோ மின் துகள்களின் ஓட்டம், மின்னோட்டம் அப்படிங்கிறது எலக்ட்ரான் ஆகப்பட்டது குறைந்த மின்னழுத்தத்திலிருந்து அதிகமான மின்னழுத்தத்தை நோக்கி நகரக்கூடிய எலக்ட்ரான்களின் நகர்வு, எலக்ட்ரான்களின் நகர்வு அல்லது ஓட்டத்தை தான் நம்ம என்ன சொல்லியிருக்கோம் இங்க, எலக்ட்ரான்களின் ஓட்டம் அல்லது மின்னோட்டம் அப்படின்னு சொல்றோம். ஓகே, புரிஞ்சுதாப்பா? சோ இந்த கான்செப்ட் என்னன்னு தெரிஞ்சுதா? ஓகே, நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போற அடுத்த டாபிக் தான் இந்த Electroscope. Electroscope அப்படின்னு சொன்னா என்னன்னு கேட்டா இதே மாதிரி பாசிட்டிவ் நெகட்டிவ் சார்ஜஸ் இருக்கு அப்படிங்கிறது நமக்கு தெரியும் இல்லையா? இந்த எதிரெதிர் என்ன அப்படிங்கிறது. சோ இதுல இன்னொரு கான்செப்ட் என்னன்னா, நம்ம எலக்ட்ரான் கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி வரைக்குமே நேர்மின் துகள்கள் வழியாக தான் இது வந்து மின்னோட்டம் பாயுது அப்படிங்கிறத நம்ம யோசிச்சுட்டு இருந்தோம். சோ அதனாலதான் அது என்ன கண்டுபிடிச்சிருக்காங்கன்னா, நேர்மின் துகள் போனா அது மரபு மின்னோட்டம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லலாம். சோ இந்த மரபு மின்னோட்டம் என்றால் என்ன அப்படின்னு கேட்டா அதற்குண்டான ஒரு பதில் அப்படிங்கிறது நேர்மின்கள் நேர்மின் துகள்கள் நகரக்கூடிய அந்த ஒரு திசை, நேர்மின் துகள்கள் நகரக்கூடிய அந்த ஓட்டம் அப்படிங்கிறது மரபு மின்னோட்டம் அப்படின்னு எடுத்துக்கலாம். அதான் electric current and then conventional current நம்ம சொன்னோம் இல்லைங்களா? அதுதான் மரபு மின்னோட்டம், உயர்ந்த மின்னழுத்தத்திலிருந்து குறைந்த மின்னழுத்தத்திற்கு நமக்கு நகரக்கூடியது. சரியா? சோ அடுத்தது நம்ம பாக்குறது Electroscope அப்படின்னு சொல்லக்கூடிய நிலை மின் காட்டி. Electroscope நிலை மின் காட்டி. நிலைமின் காட்டி அப்படிங்கிறது என்னன்னா, ஒரு பொருள்ல என்ன இருக்குன்னு நம்ம ஐடென்டிஃபை பண்றோம். மின் துகள்கள் இருக்கா, எது இருக்கான்னு நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்காக. இப்போ டெம்பரேச்சர் இருக்கான்னு நமக்கு தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம என்ன பண்றோம், தெர்மாமீட்டரை வச்சு நம்ம நமக்கு வெப்பநிலை அதிகமாக இருக்கா அப்படின்னு நம்ம டெஸ்ட் பண்ணிக்கிறோம் இல்லைங்களா? சோ அதே போல எலக்ட்ரிக் சார்ஜ் ஒரு பொருள்ல இருக்கா அப்படின்னு நம்ம தெரிந்து கொள்வதற்காக பயன்படுத்தக்கூடிய ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் தான் இந்த எலக்ட்ராஸ்கோப்னு சொல்லக்கூடிய நிலைமின் காட்டி அப்படிங்கிற ஒரு எக்யூப்மெண்ட். இது ஆயிரத்தி அறுநூறாம் ஆண்டு வில்லியம் கில்பர்ட் அப்படிங்கிற ஒரு இயற்பியல் அறிவியல் அறிஞர் கண்டுபிடிச்ச சாதனம் தான் இது. இதுல நம்ம தக்கை பந்து அப்படின்னு சொல்லி டூ டைப்ஸ் ஆஃப் Electroscope எடுத்துக்கலாம். ஒண்ணு வந்து பிக் பால், தக்கை பந்து அப்படின்னு சொன்னா நம்ம வெயிட்டே இல்லாம இருக்கக்கூடியது. இன்னொன்னு golden leaf electroscope, pig ball electroscope and golden leaf electroscope. So electroscope அப்படிங்கிறதே நமக்கு எதனால உருவாயிருக்கும், கண்டக்டிங் மெட்டீரியல்ஸால தான் இருக்கும். Electroscope அப்படின்னு சொல்லும் பொழுது அதுல என்ன இருக்கணும், நமக்கு மின் துகள்களை ஈர்க்கக்கூடிய ஏதோ ஒரு விஷயம் இருக்கணும் இல்லைங்களா? அப்பதான் அதை நம்ம வந்துட்டு டெஸ்ட் பண்ணவே முடியும். கண்டக்டிங் சார்ஜஸ் அப்படின்னு சொன்னா மின்சாரத்தை கடத்தக்கூடிய பொருள்களினால் இந்த Electroscope உள்ள இருக்கக்கூடிய ஒரு ஒரு அதுல இருக்கக்கூடிய ஒரு என்னது இன்ஸ்ட்ருமெண்ட், அந்த அதுல இருக்கக்கூடிய one of the part of that material is made up of conducting charges. மின் துகள்களை கடத்தக்கூடிய பொருள்களாக, மின்சாரத்தை கடத்தக்கூடிய பொருளால உருவாக்கப்பட்டதுதான். இப்போ நமக்கு சேம் சார்ஜஸ், இதுல நமக்கு தெரிஞ்ச concept attraction and repulsion, attraction and then repulsion இல்லையா? இந்த ரெண்டு கான்செப்டுமே நமக்கு தெரியும். அட்ராக்ஷன் அப்படிங்கிறது எனது ஒரே மாதிரியான சார்ஜஸ் அப்படிங்கிறது என்ன ஆகும்? அட்ராக்ட் ஆகுமா? கண்டிப்பா ஆகாது. எதிர் எதிர் இதே மாதிரி இருந்தாலும் வராது. அட்ராக்ஷன்னா பாசிட்டிவ் மைனஸ், ரிப்பல்ஷன் அப்படின்னா தான் ஓரின துகள்கள், மைனஸ் மைனஸா இருக்கலாம், பிளஸ் பிளஸ்ஸா இருக்கலாம். இந்த மாதிரியான மின் துகள்கள் இருக்கும் பொழுது ஒன்றை ஒன்று ஆஹ் நமக்கு வந்து என்ன ஆகும்? விலக்கியும் கொள்ளும். அதே சமயத்துல என்ன பண்ணும்? ஈர்த்து கொள்ளக்கூடிய ஒரு தன்மை. அதை வச்சுதான் இந்த Electroscope அப்படிங்கிறதை உருவாக்கி இருக்காங்க. நிலைமின் காட்டி அப்படின்னு சொன்னா ரெண்டு உலோக தகடு ஒரு தண்டுல இருந்து தொங்க விட்டுருக்கோம், சரிங்களா? சோ இதுல சிம்பிளா ஒரு சின்ன ஒரு உங்களுக்கு போட்டிருந்தாங்க டிராயிங் பாருங்க, ஒரு பால். சோ இந்த இதுல நமக்கு என்னென்ன சார்ஜஸ் இருக்கணும், எந்த சார்ஜஸ் இருந்தது அப்படின்னு சொன்னா நமக்கு அட்ராக்ஷன் வரும் அல்லது ரிப்பல்ஷன் வரும் அப்படின்னு பாக்குறோம். சோ இந்த மெட்டபால நமக்கு வந்துட்டு குமிழ்ல பாசிட்டிவ் சார்ஜஸ் இருக்கு. இந்த சார்ஜஸ்ல நெகட்டிவ் சார்ஜஸ் இந்த ஒரு மெட்டல் குமிழ்ல இருக்கு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அப்போ என்ன ஆகும் நமக்கு? இப்போ இங்க பாசிட்டிவ்னா கீழே என்ன இருக்கு? ஆட்டோமேட்டிக்கா நெகட்டிவ் அப்படிங்கிறது. இங்க நெகட்டிவ் போது ஏன்னா நமக்கு ஒரே மாதிரியான ஒரு மின் துகள்கள் இருந்தது அப்படின்னு சொன்னா என்ன ஆகாது? இந்த இடத்துல அட்ராக்ஷன் ரிப்பல்ஷனே இருக்காது. இதுதான் ஜென்ரலா இருக்கக்கூடிய சென்டர் பார்ட் ஆஃப் Electroscope. எலக்ட்ராஸ்கோப்பினுடைய உள்பகுதியில இந்த மாதிரி அமைப்பு தான் இருக்கும். இது மேல இருக்கக்கூடிய அந்த ஒரு உலோக குமிழ், இதுக்கு பக்கத்துல ஒரு சார்ஜ்டு மெட்டீரியலை நம்ம கொண்டு வரோம். எந்த மாதிரியான charged material? Yes, negative charge. இது வந்துட்டு எதிர்மின் துகளாக இருக்கும் பொழுது இது ஈஸியா அட்ராக்ட் ஆகும். இது இப்போ நமக்கு நேர்மின் துகளோட இருந்தது அப்படின்னு சொன்னா இதுவும் ஈஸியாக இதுல அட்ராக்ட் ஆகும். ஏன்னா இந்த உலோக குமிழ்ல இருக்கக்கூடியது எதிர்மின் துகள், நாம் கொண்டு வரக்கூடிய சார்ஜ்டு மெட்டீரியல் ஏன் நம்ம வந்து எந்த பொருளை சார்ஜ் பண்ணி எடுத்துட்டு வரோம்? நம்ம நேர்மின் துகளை ஏற்றுக்கொண்ட ஒரு பொருளாக. இதுக்கு முன்னாடி மூணு கான்செப்ட் பார்த்தோம் இல்லைங்களா? நம்ம இந்த சார்ஜஸ் நகரத்துல பட்டு துணி, அந்த உலோக உருளை அதையெல்லாம் பயன்படுத்தி அந்த மாதிரி தேய்ச்சு அந்த பொருள்ல நேர்மின் துகள்கள் அதிகமாக இருக்கக்கூடியதை கொண்டு வந்தா இது ஈஸியா அட்ராக்ட் ஆகும். இது எதிர்மின் துகளோட இருக்கும் பொழுது அந்த ஒரு நிலைமின் காட்டியாகப்பட்டது என்ன ஆகும்? நமக்கு அட்ராக்ட் ஆகும். சோ இந்த கான்செப்ட் தான் நமக்கு இந்த நிலைமின் காட்டி அப்படிங்கிற அந்த ஆப்ஜெக்ட்ல நமக்கு யூஸ் ஆகும். ஒரு கண்ணாடி பாட்டில், இதுல மேல என்ன இருக்கும் நமக்கு? ஒரு உலோக குமிழ். சோ இது தங்க இலை மின் காட்டி அப்படின்னு நம்ம எடுத்தா உள்ள இருக்கக்கூடியது இந்த பிளேட்ல இருந்து ரெண்டு லீஃப் மாதிரியானது, ரெண்டு இலை போன்ற வடிவத்துல இங்க பிரியக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். சோ இதுதான் ஒன்றை ஒன்று விலக்குமா அல்லது நமக்கு அட்ராக்ட் பண்ணுமா அப்படிங்கிறது நமக்கு இருக்கணும். இப்ப சார்ஜ் மெட்டீரியல்ஸ் அப்படின்னு சொன்னா இது ஒரு உலோக உருளையோ அல்லது பேப்பர் உருளையோ நம்ம எடுத்துக்கலாம். இப்படி எடுத்துக்கும் பொழுது இந்த இடத்துல நமக்கு என்ன இருக்கணும் ஆக்சுவலா? இப்போ எதிரெதிராக மின் துகள்கள் நமக்கு எதிர்மின்னோட்டம் பெற்று இருந்தது அப்படின்னு சொன்னா நமக்கு எளிதாக என்ன ஆகும்? அட்ராக்ட் ஆகும் அல்லது விலகி செல்லும். குமிழ்ல நேர் மின்னோட்டம் இருக்கு அப்படின்னு சொன்னா இதுல எதிர்மின்னோட்டம் இருக்கக்கூடிய உருளையா இருந்ததுன்னு சொன்னா இது என்ன ஆகும்? ஈஸியா உலோக இலைகள்ல நமக்கு எதிர்மின்னோட்டம் இருக்கும். அப்ப அது என்ன ஆகும்? ஈஸியா அட்ராக்ட் ஆகும். ரெண்டு உலோகத்துல உருளையிலுமே நமக்கு என்ன ஆகுது? எதிர்மின்னோட்டம் இருந்தது அப்படின்னு சொன்னா ஒன்றை ஒன்று விலகும் அல்லது ஒன்றோடு ஒன்று இணையக்கூடிய தன்மையில இருக்கும். சோ இது இப்போ உங்களுக்கு நான் சிமுலேஷனாவே ஷோ பண்றேன். சோ ஈஸியா ஐடென்டிஃபை ஆகும். பாசிட்டிவ் நெகட்டிவ் சார்ஜஸ் அப்படிங்கிறது நமக்கு சார்ஜஸ்ல கண்டிப்பாக வேறுபாடு இருக்கணும். இருந்தால் மட்டும்தான் இந்த இடத்துல நமக்கு அந்த விலகல் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். பாத்தீங்களா? இதுதான் Electroscope அப்படிங்கிறது. Electroscope நடுவுல இருக்கக்கூடிய அந்த ரெண்டு லீஃப் நம்ம வந்து கோல்டன் லீஃப் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். சரிங்களா? சோ இதுல இப்போ நமக்கு பாசிட்டிவும் இருக்கு, நெகட்டிவும் இருக்கு. நம்ம எப்படி சூஸ் பண்றோமோ அதுதான். சோ இப்ப சார்ஜ்டு ஆப்ஜெக்ட ஃபர்ஸ்ட் நம்ம எங்க எடுத்துட்டு வரணும்? இந்த நாபுக்கு பக்கத்துல, இந்த குமிழுக்கு பக்கத்துல சார்ஜ்டு பார்ட்டிகல்ஸ கொண்டு வரணும். So golden leaves repel each other due to the induced charge. எப்ப ரிப்பல் ஆகும் நமக்கு? ஒன்றை ஒன்று விலக்கி கொள்ளும் அப்படின்னு சொன்னா நமக்கு எதிராக இருக்கும் பொழுது இல்லையா? அப்ப நேர்மின் துகள் அப்படின்னு சொன்னா என்ன ஆகும்? Both positive negative charges cause repulsion. So இந்த கான்செப்ட் தான் நமக்கு. ஸோ லீவ்ஸ்ங்கிறது repel each other due to the induced charge. ரெண்டுமே பாசிட்டிவ் நெகட்டிவா இருக்கும் பொழுதும் நமக்கு விலகல் அடையும். அட்ராக்ட் பண்ணக்கூடியது அப்படின்னு சொன்னா இதே மாதிரி. So closer the object greater than the deflection. So now I'm going to select the positive charge. இப்போ பாசிட்டிவ் சார்ஜ் அப்படிங்கிறத நம்ம செலக்ட் பண்ணியிருக்கோம். இந்த மெட்டல் நாபு கிட்ட கொண்டு வரும்போது என்ன ஆகும்? சி, இப்போ இந்த நான் நகர்த்திடுறேன் பாருங்க. இந்த இடத்துல நகர்த்தும் பொழுது அந்த இலை என்பது என்ன ஆயிருக்கு? ஒன்றை ஒன்று தொட்டு கொள்ளாமல் தனித்தனியாக இருக்கு இல்லையா? அப்போ தனியாக இருக்குன்னு சொல்லும் பொழுது நம்ம பாசிட்டிவ் சார்ஜை இங்க கொண்டு வரோம் அப்படின்னு சொன்னா அது ஒன்றோடு ஒன்று என்ன ஆகுது பாருங்க, இணைந்திருக்கு, ஜாயிண்ட் ஆயிருக்கு அப்படின்னு சொன்னா என்ன மாதிரியான மின்னூட்டமாக இருக்கும் நமக்கு? எதிர் எதிர் இல்லையா? இந்த மாதிரியான கான்செப்ட். சோ இதுதான் நமக்கு எலக்ட்ராஸ்கோப்பினுடைய ஒரு மெயினான கான்செப்ட். எதிரெதிர் மின் துகள்கள் ஒன்றை ஒன்று ஈர்த்து கொள்ளும். அப்படி மின் துகள்கள் இருக்கா இல்லையா அப்படிங்கறத ஐடென்டிபிகேஷனுக்கு தானே இந்த Electroscope. எலக்ட்ராஸ்கோப்பினுடைய ஒரு தத்துவம் என்னது? Flow of charges அப்படிங்கிற ஹெட்டிங்ல சார்ஜஸ் இருக்கா இல்லையாங்கிறத ஐடென்டிஃபை பண்றதுக்காக நாம் பயன்படுத்தக்கூடிய ஒரு சாதனம் அதுதான் electroscope. So now we can identified, yes, charges ஒண்ணு இருக்கு இந்த இடத்துல அப்படிங்கறதுனாலதான் இந்த இடத்துல நான் சார்ஜை நகர்த்துறேன் பாருங்க, என்ன ஆகும்? அது ரெண்டுமே தனித்தனியா இருக்கும். சோ பக்கத்துல கொண்டு வரும்பொழுது ஆட்டோமேட்டிக்கா என்ன ஆகுது நமக்கு? எந்த இடத்துல அந்த நாபை நான் தொட்டாலும் என்ன ஆகும்? ஒன்றை ஒன்று அழகாக ஈர்த்து கொள்ளக்கூடிய தன்மையில இருக்கு இல்லைங்களா? சோ இதுதான் இப்போ நமக்கு சார்ஜஸ் இருக்கா இல்லையா அப்படிங்கிறதுக்கு உண்டான ஒரு கான்செப்டுக்கு உண்டான ஒரு சிம்பிளான எக்யூப்மெண்ட். ஓகே, புரிஞ்சுதா இந்த கான்செப்ட்? எலக்ட்ராஸ்கோப்னுடையது இதுதான் உள்ள இருக்கக்கூடிய கோல்டன் லீஃப் பாருங்க. இங்க வந்தாலும் என்ன ஆகும்? ஒன்றோடு ஒன்று ஈ அட்ராக்ட் ஃபுல்லுமே அது வளையுதுன்னாலுமே நமக்கு என்ன ஆகும்? அந்த துகள்கள் நமக்கு ஈர்த்து கொள்ளக்கூடிய தன்மையோட இருக்கிறதுனாலதான் அந்த மாதிரி அது நகருது. சரிங்களா? ஓகே, போனா நெகட்டிவ் சார்ஜ். நெகட்டிவ் சார்ஜை நான் செலக்ட் பண்றேன் அப்படின்னு சொன்னா நெகட்டிவ் பார்ட் இங்க வரும் பொழுது இங்க என்ன இருக்கும் நமக்கு? பாசிட்டிவ் சார்ஜ் இருக்கு அப்படின்னு சொன்னா அப்போ என்ன ஆகும் பாருங்க, இதே மாதிரி. சோ நெகட்டிவா இருக்கும் பொழுது ஆப்போசிட் சைட்ல என்ன இருக்கு நமக்கு? அதே மாதிரி பாசிட்டிவா இருக்கும் இல்லையா? ஒரே மாதிரி இல்லாம இப்போ நான் பாசிட்டிவா எடுக்கும் போது இங்க நெகட்டிவா இருக்கும், நெகட்டிவா இருக்கும் பொழுது இங்க பாசிட்டிவா இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்கா அந்த இடத்துலயும் நமக்கு என்ன ஆகுது? இந்த அட்ராக்ஷன் ரிப்பல்ஷன் அப்படிங்கிற கான்செப்ட் நமக்கு வருது. ஓகே, சோ இதுதான் நம்ம இப்ப பாக்குற இந்த தங்க இலை மின்காட்டி அப்படிங்கிற அந்த Electroscope, கோல்டன் லீஃப் Electroscope அப்படிங்கிற கான்செப்ட். ஓகே, சோ இன்னைக்கு பார்த்த இந்த டாபிக் என்னென்ன அப்படின்னு கேட்டா நமக்கு வந்து ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்தது ஃப்ளோ ஆஃப் சார்ஜஸ்னு ரெண்டு உலோக உருளைகள்ல எவ்வாறு எலக்ட்ரான்கள் நகர்கின்றன, அதுல எவ்வாறு மின் அழுத்த மாறுபாடு வருது அப்படிங்கறதெல்லாம் நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? சோ நெக்ஸ்ட் அடுத்தது நம்ம பார்த்தது இங்க நிலைமின் காட்டினா என்ன கான்செப்ட், இந்த தங்க நிலைமின் காட்டியினுடைய தத்துவம் என்ன அப்படிங்கறது பார்த்தோம். மின்னூட்டம் பெற்ற பொருளை பக்கத்துல கொண்டு வரும் பொழுது என்ன ஆகும், மின்னூட்டம் பித்தளை குமிழ் வழியாக உள்ள இருக்கக்கூடிய தங்க இலைகளுக்கு நமக்கு டிரான்ஸ்பர் ஆகும், ஃப்ளோ ஆகும், இடமாற்றம் நடக்கும். அந்த மாதிரி ரெண்டு இலைகளையும் ஒன்றை விட்டு ஒன்று என்ன ஆகும், விலகி செல்லும், ஒரே மாதிரி மின்னூட்டம் இருக்கிறதுனால. சோ நெக்ஸ்ட் நம்ம அடுத்தது என்ன பார்க்கணும்னா இந்த இதுலயே மின் ஏற்றம் என்றால் என்ன? சோ மின்னேற்றம் அப்படின்னு சொன்னா இப்போ நம்ம சார்ஜிங் டிஸ்சார்ஜிங் அப்படின்னு சொல்றோம் இல்லைங்களா, அததான் சார்ஜிங். இப்ப சார்ஜிங் அப்படின்னு சொன்னா நம்ம எல்லா பொருள்களுக்குமே சார்ஜ் போடுறோம், மொபைலுக்கெல்லாம் சார்ஜ் போடுறோம் இல்லைங்களா? சோ சார்ஜ் போட்டாதான் அது என்ன ஆகுது, ரீசார்ஜ் பண்ணும் பொழுது நம்மால் பயன்படுத்த முடிகின்றது. அததான் மின் ஏற்றம் அப்படின்னு சொல்றோம். மின் ஏற்றம் என்பது எவ்வாறு அந்த இடத்துல மின்னேற்றம் நகழ்கிறது, ஒரு பொருள்ல இருந்து மற்றொரு பொருளுக்கு மின் துகள்கள் இடமாற்றம் செய்யக்கூடிய ஒரு விஷயம்தான். Transfer of charge from one object to another object. Transfer of charges from one object to another object. That is called charging. So மின் ஏற்றம் என்றால் என்ன அப்படிங்கிறதுக்கு மின்னூட்டம், ஒரு பொருளிலிருந்து மற்றொரு பொருளுக்கு மின் துகளை இடமாற்றம் செய்வது. மின் துகள் இடமாற்றம் என்பதே நமக்கு என்னது இங்க சார்ஜிங் அப்படின்னு சொல்ற மின்னேற்றம் அப்படிங்கிற ஒரு கேள்விக்குண்டான பதில். தங்கையில மின்காட்டுல பித்தளை குமிழ் வழியாக நமக்கு மின்னேற்றம் என்பது நடைபெற்றது இல்லையா, அதுதான் இந்த இடத்துல சார்ஜிங் அப்படின்னு நம்ம சொல்றோம். இப்ப சார்ஜிங் இருக்கு, நான் இப்ப நேத்துக்கு போட்ட சார்ஜ் தான் இப்போ நான் ஒரு வெளியில எங்கேயோ போயிட்டு இன்னைக்கு நைட் அல்லது நாளை காலையில தான் நான் வரேன்னு சொன்னா என்னுடைய யூசேஜ் கம்மியாக இருந்தது அப்படின்னு சொன்னா என்ன ஆகும், அதை ஃபுல்லா யூஸ் பண்ணிடுவேன். யூஸ் பண்ணினதுக்கு அப்புறம் அது என்ன லெவலுக்கு வந்துடும், ஜீரோ லெவல் அப்படின்னு வரும். எலக்ட்ரிக்கல் டிஸ்சார்ஜ், எலக்ட்ரிக்கல் டிஸ்சார்ஜ் அப்படின்னு சொன்னா மின் இறக்கம்.
மின் இறக்கம், மின் ஏற்றம் என்பது துகள்களின் இடமாற்றம்னு பார்த்தோம். ஒரே வகையான மின்னூட்டம் பெற்ற தங்க இலை மின் துகளை இழந்தெடுத்து அப்படின்னு சொன்னா என்ன ஆயிடும்? ஒரே மாதிரி இருக்காது. நமக்கு வந்துட்டு இப்போ சார்ஜ் போயிடுத்து, அந்த இலையில எப்பயுமே சார்ஜ் இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. நம்ம நிறைய எக்ஸாம்பிள்ஸ் பார்த்தோம்ல, உலோக தண்டை நான் கம்பளி மீதோ அல்லது ஒரு பேப்பர் ஒரு உருளையை கம்பளி ப துணி மீதோ பட்டு துணி மீதோ தேய்க்கும் பொழுது ஓரிடத்துல இருந்து இன்னொரு இடத்திற்கு மின் துகள் நகரும். கொஞ்ச நேரம் தான் இருக்கும், நாட் பர்மனண்டா அதுல இருக்காது. நம்ம காந்தத்தெல்லாம் பார்த்தா கூட தற்காலிக காந்தம், அதே போல நிரந்தரமான காந்தம் சொல்லுவோம். இப்போ ஒரு சின்ன பின்னை எடுத்து ஒரு மேக்னெட்ல என்ன பண்ணலாம், கொஞ்ச நேரம் தேய்ச்சிக்கிட்டே இருந்தோம் ஒரு ஆணியன்னா அது ஈஸியா அதே மாதிரி இரும்பு பொருள்களை ஈர்க்கும் தன்மை தற்காலிகமாக பெற்றிருக்கும். அது போல இந்த இடத்துல நமக்கு சார்ஜஸ் குறையும் பொழுது ஒரே மாதிரியான அந்த துகள்கள் இல்லாம நேர்மின் சுமையோ அது எதிர்மின் சுமையோ ஏதோ ஒண்ணு அந்த இடத்துல இருந்து என்ன ஆகும், அதனுடைய மின் துகள்களை இழக்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்கா அது ஸ்ட்ரெயிட்டா வந்துடும், விலகாம. நம்ம பார்த்தோம் இல்லையா, நேராக நிற்கக்கூடிய பொசிஷன். அப்ப அதுல ஒண்ணுமே இல்ல, இப்படி இருந்தா விலகுது, இப்படி இருந்தா ரெண்டும் அட்ராக்ட் ஆயிருக்கு. தனித்தனியாக இருந்ததுன்னு சொன்னா அதுல சார்ஜிங் இல்ல, டிஸ்சார்ஜ் ஆயிடுச்சு அப்படிங்கிறத நம்ம ஐடென்டிஃபை பண்ணிக்கணும். பித்தளை குமிழ பக்கத்துல கொண்டு வந்தாலும் அந்த இடத்துல என்ன ஆகும், நேரடியாக இல்லாம நமக்கு பூமிக்கு அப்படியே அது போயிடும். நம்ம வீட்டுல சின்னதா எக்ஸாம்பிள் நம்ம எடுத்துக்கிறோம் அப்படின்னா, நம்ம வீட்டுல வாசல்ல மேட் இருக்கும் இல்லையா, அது சாதாரண மேட்டா இருக்கலாம் அல்லது உள்ளன் மேட்டு அதெல்லாம் இருக்கலாம். நம்ம கையையோ காலையோ இதுல என்ன பண்ணலாம், ஃபுல்லும் தேய்க்கணும். உராய்வு அப்படிங்கிறத அந்த இடத்துல தேய்ச்சிட்டு, இது மாதிரி நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய ஒரு காலிங் பெல் இல்ல, நான் நாக் பண்ணணும், தட்டி கூப்பிடுறேன் அப்படின்னு சொன்னா இங்க கொண்டு வரும் பொழுது டக்குன்னு ஷாக் அடிக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் வரும் இல்லையா? அது என்னது, உண்மையான ஒரு சார்ஜ் கிடையாது. ஜஸ்ட் நம்ம இந்த இடத்துல ரப் பண்ணினோம் இல்லையா, அதனால அதுல இருந்து வரக்கூடிய அந்த மின்துகள் இடமாற்றம் என்பது நம்ம கைக்கு வந்து இந்த நாபுக்கு போகும்போது அது ஆப்போசிட் சார்ஜஸ்ல இருந்தது. இது டோரினுடைய நாபு, கதவினுடைய இந்த குமிழ நான் என்ன பண்றேன், தொடும் பொழுது அங்க நமக்கு ஒரு சின்னதா அதிர்வு மாதிரி உண்டாகும், மின் அதிர்ச்சி, எலக்ட்ரிக் ஷாக் அப்படிங்கிறத நம்ம ஃபீல் பண்ணுவோம். சரிங்களா? இது நம்ம ரியல் லைஃபா பார்க்கக்கூடிய ஒரு சிம்பிள் எக்ஸாம்பிள். மின் ஏற்றம் என்பது ஒரு பொருளிலிருந்து மற்றொரு பொருளுக்கு மின் துகள்களை இடமாற்றம் செய்யக்கூடியது. மின் இறக்கம் என்பது இலைகளில் இருக்கக்கூடிய அந்த ஒரு மின் துகள்களாகப்பட்டது ஒரு குறிப்பிட்ட நேரத்திற்கு பிறகு விலகிவிடும். அந்த மாதிரி இருக்கிறது தான் மின்னிறக்கம். நம்ம பேசினா சார்ஜ் போயிடும், நம்மளே வேலை செஞ்சுட்டே இருந்தா நம்ம உடம்புல இருக்க எனர்ஜியும் எக்ஸாஸ்ட் ஆகுது இல்லைங்களா? அது போல பயன்படுத்தும் பொழுது ஆற்றல் என்பது குறையும். அதே மாதிரிதான் இந்த இடத்துல மின்னிறக்கம் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட். ஓகே, ஸோ இன்னைக்கு பார்த்த டாபிக்ஸ் எல்லாமே ரொம்ப சிம்பிளான டாபிக், நம்ம லைஃப்ல பார்க்கக்கூடியதுதான் இல்லைங்களா? என்னென்னலாம் பார்த்தோம் நம்ம இப்போ? ஃபர்ஸ்ட் ரெண்டு மெட்டல் ராடை யூஸ் பண்ணி சார்ஜஸ் எப்படி ஃப்ளோ ஆகுதுங்கிறது பார்த்தோம். Electroscope அண்ட் கோல்டன் லீஃப் மின்துகள்கள் இருப்பதை கண்டுபிடிப்பதற்காக பயன்படுத்தக்கூடிய ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் அப்படிங்கிறது. நெக்ஸ்ட் நம்ம பார்க்கக்கூடிய கான்செப்ட் ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம், மின்னல் இடி அப்படிங்கிறது. நம்ம மழை வந்தா ரெண்டுமே வரும், மின்னலும் வரும் இடியும் வரும் இல்லைங்களா? சோ அந்த கான்செப்டும் நம்ம இதுல தெரிஞ்சுக்க போறோம். ஸோ டெய்லி லைஃப்ல ரொட்டீனா பார்க்கக்கூடிய விஷயங்கள் தான் அடுத்தடுத்து நம்ம பார்க்க போறோம். இன்னைக்கு பார்த்ததுல ஏதாவது டவுட் இருந்தது அப்படின்னு சொன்னா ப்ளீஸ் ஆஸ்க் மீ, அல்லது வீட்டுல படிச்சுட்டு வாங்க. டவுட் இருந்தாலும் நெக்ஸ்ட் கிளாஸ் நம்ம இதை பத்தி டிஸ்கஸ் பண்ணலாம். ஓகே, thank you students. வாழ்க பாரதம், வெல்க தமிழகம்.